ஒருவர் டீயை ஊத்துறாரு. அதை வந்து ஒரு எறும்பு பார்த்துட்டு தன்னுடைய சகாக்களை அழைக்கிறதுக்காக செல்கிறது. எறும்புகள் எப்போதுமே ஒற்றுமையாக வாழும். அது மட்டும் இல்லாமல் கூட்டம் கூட்டமாக தான் வாழும். இது எறும்புகள் வந்து பேசுகின்றன பாருங்க. போய் இந்த எறும்பு போய் மற்ற எறும்புகளிடம் சொன்னதும் அது அப்படியே அணி அணியாக திரண்டு வருகின்றன. அது மட்டும் இல்லாமல் எறும்பு நமக்கு நிறைய பாடங்களை கற்றுத்தருகிறது. ஒற்றுமையாக வாழணும், நமக்கு கிடைத்த உணவை வந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற பாடமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எறும்புகள் பேசுகின்றன அப்படிங்கிறத சுமார் 1500 வருடங்களுக்கு முன்பாக இஸ்லாத்தில் திருக்குர்ஆனில் இறைவன் அறிவிக்கின்றான். எறும்புகள் நிறைந்த இடத்திற்கு அவர்கள் வந்தபோது ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளை, நீங்கள் உங்கள் புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய படைகளும் அவர்கள் அறியாத நிலை உங்களை நசுக்கி விடாமல் இருக்க புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆன் 27வது அத்தியாயம் 18வது வசனத்தில் இறைவன் இவ்வாறு அறிவிக்கின்றான். எறும்புகள் பேசுகின்றன அப்படிங்கிறத இப்போ தான் விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், அனிமல்ஸோடைய இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.